கிராமங்களும் தமிழ் கலாச்சாரங்களும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதற்கமைய நமது பண்பாடும் மரபுரிமைகளும் நகர்ப்புறங்களில் வலுவிழந்த போதும் கிராமப்புறங்களில் ஓரளவு தப்பிப் பிழைத்துக் கொண்டிருக்கின்றன. தொட்டுணர முடியாத மரபுரிமைகளை தமிழர் பண்பாட்டோடு இணைந்த வகையில் புடவை, தாவணி, வேட்டி அணிந்து பூமாலை சூடி பொட்டு வைத்து தமிழ் கலாச்சாரத்தை பின்பற்றுவதை நம்மால் காண முடிகிறது. வாழை இலையில் உணவு பரிமாறுதல், மண்சட்டி பானையில் உணவு சமைத்தல் போன்றவை இன்றளவும் தொடர்கின்றன. கோலம் போடுதல், காது குத்துதல், மூக்கு குத்துதல், பொன் ஆபரணங்களை அணிதல் என பல சடங்குகள் நம் மரபுகளிலே பின்னிப் பிணைந்துள்ளன. கலை என்பது பொழுதுபோக்கிற்காக மட்டுமன்றி நமது கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் மன உணர்வுகளின் வெளிப்பாடாகும். பண்டிகை காலங்களில் கிராமங்கள் தோறும் இடம்பெறும் மாட்டு வண்டிச் சவாரி, காளையை அடக்குதல், முட்டி உடைத்தல், ஆடுபுலி ஆட்டம், கிளித்தட்டு, பல்லாங்குழி, கொம்புமுறி விளையாட்டு, கொக்கட்டான், கபடி, கயிறிழுத்தல், ஆலா பறத்தல், ஊஞ்சல், உரியடித்தல், கோலாட்டம், பின்னல் கோலாட்டம், பொம்மலாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம், குதிரையாட்டம், புலியாட்டம், அனுமானாட்டம், ஒயிலாட்டம், காத்தவராயன் கூத்து, உழவர் நடனம், கம்பாட்டம், வசந்தன் கூத்து, கோவலன் கூத்து, தெருக்கூத்து, வில்லுப்பாட்டு, பட்டிமன்றம் போன்ற கலை அம்சங்களும் தமிழர் பண்பாட்டில் தனித்துவமானவையாகும். நமது முன்னோர்களின் நம்பிக்கைகள், எண்ணங்கள், சிந்தனைகள், பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றை நாட்டுப்புறக் கலைகள் மூலம் அறிய முடிகிறது. இக்கலைகளே நமது சமுதாயத்தின் ஆவணமாக திகழ்கின்றன. கிராமங்களில் நமது முன்னோர்கள் தலைமுறை தலைமுறைகளாக கடைபிடித்து நமக்காக விட்டுச் சென்ற பண்பாடு கலாச்சாரங்களை பேணி பாதுகாப்பது நமது கடமையாகும். அதை மேலும் அடுத்த தலைமுறைக்கு விட்டுச் செல்வது என்பது நமது கலாச்சாரத்தின் ஆணிவேர் போன்றதாகும்.